ஹலோ மக்களே, welcome to my channel. இது வந்து அத்திக்காய் பலகாரம். அத்திக்காய் பலகாரம் சொல்லுவாங்க, பால் பணியாரம்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் வீட்டில் செய்கிறாங்க இப்போவும் எனக்கு தெரியல. சின்ன வயசில் நாங்கள் அடிக்கடி செய்வாங்க எங்கள் வீட்டில். வீக்லி ஒன்ஸ் அது எங்கள் வீட்டில் செஞ்சு தருவாங்க அம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர் மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் செஞ்சு. இப்போ ரீசெண்ட் டைமில் செய்யணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் இப்போ லீவு சம்மரில் வந்து இது கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஏன்னா சளி மற்ற சீசனில் கொஞ்சம் சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சம்மரில் ஒன்றும் ஆகாது. ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்ட். ஏன்னா நம்ம பண்ணுறது எல்லாமே நல்ல ஐட்டம். இந்த எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் முக்கால் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பை வந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா உபரி காணும் கொஞ்சம். நம்ம வடைக்கு ஊற வைக்கிற மாதிரி தான். இதை நம்ம அப்படியே எடுத்து போண்டா போடணும், போண்டாவும் போடலாம், இதுவும் செய்யலாம். ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு முடி தேங்காயை நல்லா கழுவிட்டு 2 ஏலக்காய் போட்டு பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஊறினதை நல்லா கழுவிட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு உப்பு சேர்த்து தான் அரைக்கணும். ஏன்னா உப்பு டேஸ்ட்டும் இருக்கும், ஸ்வீட்டும் இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நாம் நல்லா போண்டா வடைக்கு எப்படி ஆட்டுவோம் நல்லா நைஸாக அந்த மாதிரி ஆட்டிக்கோங்க. உங்கள்கிட்ட கிரைண்டர்னால் கிரைண்டர் ஆட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராக வரும். நம்ம மிக்சியில் ஆட்டுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து தான் செய்கிறேன். நல்லா நசுக்கி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. நல்லா நைஸாக கொஞ்சம் ஐஸ் வாட்டர் இருந்ததுன்னா ஐஸ் வாட்டர் லைட்டாக தெளித்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க மொத்தத்தையும். இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு முடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆவின் பால் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற பால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா பால் இல்லைன்னா உங்களுக்கு இந்த பால் கொஞ்சம் சேர்த்தா தான் கொஞ்சம் திக்னஸ் நல்லா கிடைக்கும். அதுக்காக கொஞ்சம் பாலும் இப்போ வந்து இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஏலக்காய் போட்டாச்சு ஃப்ளேவருக்கு. நம்ம சர்க்கரை தேவைக்கேற்ப நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கலக்கி இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டுங்க. ஊற போடுறது தான் வேலை. ஊற வச்சிட்டிங்கன்னா அழகாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம எண்ணெயை வச்சுட்டு இப்போ இந்த உருண்டையாக கொஞ்சம் வரத்துக்காக என்கிட்ட இந்த குழிக்கரண்டி மாதிரி சின்னது இருக்குது, அதில் ட்ரை பண்ணியிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, நீங்கள் லைட்டாக தண்ணியில் நினச்சிக்கணும். எண்ணெய் வெண்ணெய் எண்ணெய் இல்லை நெய் நல்லா தடவிட்டு நல்லா தண்ணியில் சும்மா அப்படி ஒரு முக்கு முக்கிட்டு டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா அது அழகாக சூப்பராக வந்துடும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் திரும்ப அது இதுவாகிடும். திரும்ப வழிச்சிட்டு திரும்ப லைட்டாக தண்ணியில் தொட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நமக்கு கை எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும்ன்றத கையிலேயே போட்டுட்டேன் நான். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சில பேர் வெடிக்குதெல்லாம் இது கண்டிப்பாக வெடிக்குங்க. நீங்கள் போட்டு பக்கத்துலலாம் நிற்காதீங்க. ஏன்னா இது கொஞ்சம் வெடிக்கிற ப்ராசஸ் நிறைய தடவை வெடித்து கையிலலாம் பட்டிருக்குது. ஏன்னா இதில் நம்ம ஒன்றும் இப்போ லைட்டாக சோடா உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் ஜீரணமாகும், இல்லைன்னா ஜீரணமாகாது. இதெல்லாம் கொஞ்சம் நெஞ்சு மேலேயே இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு பொழுதோடு சாப்பிட்றணும். நைட்லலாம் சாப்பிட்டோன்னு சொன்னால் ஜீரணம் ஆகாது. நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து அந்த லைட்டாக நம்ம குலோப் ஜாமுக்கு எப்படி வேக வைக்கிறோமோ அந்த மாதிரி உள்ளுக்கு வேகணும் அது.
இன்னும் இது எப்படி இந்த ரவுண்டுக்காக நல்லா போடுவாங்கன்னா, கொட்டாங்குச்சி, இந்த கண் உள்ள கொட்டாங்குச்சியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கொட்டாங்குச்சியில் மாவை போட்டு இப்படி அழுத்தி அழுத்தி விட்டு போடுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம். இப்போ நம்ம அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்மளால் இருக்க முடியாது. நமக்கு அந்த ப்ராக்டிஸும் கிடையாது, நமக்கு வரவும் வராது. அதனால் அந்த ரிஸ்கெல்லாம் நம்ம எடுக்க வேண்டாம். நம்ம செய்ய போகிறது எப்போது ஒரு தடவை. அதனால் நம்ம ஸ்பூன்லேயே ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். நல்லா ரவுண்டு பக்காவாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கலர் ரொம்ப மாறிடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு ஒரு ஆஃப் ஒயிட்டில் தான் மேபி இருக்கணும். அடுத்த ரவுண்டு போட்டுட்டு இது கரெக்டாக பக்குவம் வெந்திருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வேகலைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்ம போட்டோன்னா அது வயிற்றுக்கும் ஒத்துக்காது, நல்லதில்லை. ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு போடுறதுல கரெக்டாக அந்த வேகிற அந்த கணக்கு தெரியாது. இது ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி தான் இருக்குங்க. அது அரை வேக்காடு வேகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து அதை பிரித்து விட்டுடலாம். அதனால் நீங்கள் அதை நினச்செல்லாம் ஒன்றும் கேர் பண்ணிக்க வேண்டாம். அது பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு தானே இருக்குது. அது அரை இது வேகும் போதே நீங்கள் இதை திருப்பி போட்டிங்கன்னா அழகாக வந்துடும் அது தனியாக. இதை பார்த்தீங்களா, கலர் பார்த்துக்கோங்க, நல்லா சூடாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் சூடோடு தாங்க நம்ம வந்து அந்த பாலில் போடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணி அது நல்லா வந்து ஊறி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கல் போல் ஆயிரும். அதனால் இது நீங்கள் வந்து சுட சுட எடுத்ததும் உடனே எண்ணெயிலேருந்து எடுத்ததும் நீங்கள் இதில் போட்டுருங்க, ஒன்றுமே ஆகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சும்மா இப்படியே கொடுத்தாலே பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சு கொடுத்தோன்னா அந்த கலர் மாறும். வெறும் இதை நீங்கள் கொஞ்ச நேரம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வேக வச்சா வெறும் போண்டாவும் சாப்பிட்லாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதை வந்து ஒரு மணி நேரம் மினிமம் ஒரு ஆஃப் அன் ஹவராவது தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் ஊறி வந்துடும். ஏன்னா லாஸ்ட்டாக போடுற போண்டாலாம் ஊறணும்ல, நம்ம மொத்தமாகவே சுட்டு இதில் போட்டுடலாம். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.